வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் நான். இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நூறு கிராம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு பாவக்காயை வந்து நல்லா கழுவிட்டு பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து விதை எடுக்கலை, உங்களுக்கு பிடிக்காதுன்னா விதையை எடுத்துருங்க. நான் வந்து அந்த சீடோடு தான் போட்டிருக்கேன், எங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அதனால் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் அதை எடுத்துட்டு நல்லா குறுக்க வெட்டி பொடியாக அது மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது பாவக்காயை சேர்த்து அதோட அந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்குங்க. நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ்வில் பிடிச்சிடாம மெதுவாக மூடி வச்சு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு நல்லா மூடி வச்சு மறுபடியும் நான் எடுத்து ரெண்டாவது தடவையாக வதக்கிட்டுருக்கேன். மறுபடியும் மூடி வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மூடி வச்சு மூடி வச்சு அது வந்து சின்னதாக சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு ஒரு ரெண்டு தக்காளியை பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா அந்த தக்காளி கரையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதில் நல்லா வதங்கின பிறகு தான் போடணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் கலந்து அரைச்ச மசாலா பொடி எங்களுது, அதுதான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு ஊற வச்சுக்கோங்க. ஒரு கோழி குண்டு சைஸுக்கு கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி வச்சு ஊற வச்சுட்டு நல்லா கரைஞ்சிடும். அது நல்லா கரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கின பிறகு சூப்பராக இருக்கும் சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு. வேறு குழம்பே தேவையில்லை. ரசத்தோட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ புளி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு நூறு எம்எல் கிட்ட தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், போதும். நல்லா பெரட்டி விட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு மூடி மூடி வச்சு திறந்து நல்லா பெரட்டி விடுங்க. நான் வந்து அதை உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகக்கூடாது, ஷார்ட் பண்ணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த அளவுக்கு ஆனால் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சின்ன துண்டு ஒரு வெல்லம் சேர்த்து மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் இழுத்து காய் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் போட்டு நீங்கள் குழம்பே தேவையில்லை, இதையே போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாதத்தோடு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கோட சாப்பிட்லாம். நீங்கள் இதை மட்டுமே சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியான மாதிரி இருக்கும். கரெக்டான உப்பு இருந்தால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. சாப்பிட்றப்ப எடுத்து சாதத்தை போட்டு அதில் சூடாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.